ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் ரெண்டு பேருடைய மரணத்தை பற்றி நம்ம அறிஞ்சிருப்போம். தமிழ்நாடே வந்து குலுங்குனது அப்படின்னு சொல்லலாம். மனித உரிமை ஆர்வலர்களும் சமூக போராளிகளும் அவங்க அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஓடி அதுக்கு ஒரு நியாயத்தை பெற்றுத் தருவதற்கான வேலையை செய்தது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin அவர்கள் ஒரு பதாகையை பிடிச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்குமான மரணத்துக்கான நீதி வேண்டும் அப்படின்னு ஒரு பதாகையை பிடிச்சிக்கிட்டு நின்னார். உதயநிதி சொல்லவே வேணாம், அது கொரோனா காலகட்டம், தடையை மீறி அங்கே போயிட்டு இருந்து பெரிய ஒரு உறுதிமொழியெல்லாம் கொடுத்துட்டு வந்தார். வீர முழக்கமெல்லாம் செய்தார். நீதி வேண்டும் பதாகையை பிடிச்சார். இந்த இருவர் மரணத்து மரணத்துக்காக பெனிக்ஸ் ஜெயராஜ் ரெண்டு பேரும். அந்த ரெண்டு பேரும் காவல்துறையை அழைச்சிட்டு போனது ரொம்ப கொடூரமாக அடி அடின்னு அடித்து சித்திரவதை பண்ணது. அது ஒரு செல்போன் கடை வச்சுட்டு இருக்கிறதுல அது நடந்த தகராறு, அந்த பிரச்சனை ஏற்கனவே முன்விரோதம் இருந்ததா இல்லையான்றதெல்லாம் தெரியாதுன்ற அது அடிப்படையில் எப்படி இருந்தாலும் சித்திரவதை செய்து கொடூரமாக அடித்து சிறைச்சாலைக்கு கொண்டுட்டு போகிறப்ப இப்படிலாம் காயங்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சு அப்புறம் அதுக்குள்ளேயே விஷயம் எங்கெங்கேயும் முத்தி மரணமெல்லாம் முடிஞ்சது. மிக பெரும் ஒரு போராட்டத்தை நடத்தியது. அது ஏன் அந்த போராட்டம் அவ்வளோ பெரிய வலுவாக நடந்தது அந்த காலகட்டம் அப்படி அப்படின்றதுனாக்கா, எதிர்கட்சியாக இருந்தது திமுக. அவர்களுக்கு போராடுவதற்கு ஏதாவது ஒன்று வலுவாக வேணும். பொதுவாக திமுகவுக்கு எப்பவுமே வாடகை வாய்களும் சமூக ஆர்வலர்களும் இப்படின்னு கிளை கிளையாக நிறைய வந்து அங்கே திட்டு திட்டாக வச்சுட்டு இருப்பாங்க. போராடுறதுக்கு, குரல் கொடுக்கறதுக்கு, ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அப்படின்னு நிறைய வச்சுருப்பாங்க. அந்த காலகட்டம்ன்றது எதிர்கட்சி வேற வழி இல்லை அப்படின்றதுக்காக பெரிய அளவில் போராட்டம். அதை எல்லாவற்றுக்கும் மேலாக கனிமொழி கவனம் செலுத்தி இருக்கக்கூடிய அந்த ஏரி குறிப்பிட்ட அந்த சமூகம் சார்ந்த வாக்கு. கனிமொழி வந்து நாடார்னு சொல்ல வராங்க, தெரியல. எங்கள் அப்பா என்ன சமூகமோ அந்த சாதியை தான் நான் இன்ன வரைக்கும் சான்றிதழில் வச்சுட்டு இருக்கிறேன். அப்பா வந்து இசையை வந்து வேளாளர் செய்த சாதி அப்படின்னு வச்சுட்டு இருக்கிறப்ப கனிமொழி எப்படி வந்து நாடார் சாதியாக வரும் அப்படின்னு பல பேரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியல. அவங்க அம்மா வந்து நாடார் சமூகம் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் கூட வந்து அது தந்தை வழியில் வர சான்றிதழ்கள் தானே எல்லாமே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. கனிமொழி உண்மையான சான்றிதழ் இது வரைக்கும் வெளியிட்டாங்களா இல்லையான்னு பல கேள்விகள் இருக்குது. அது இருக்கட்டும். கனிமொழி சார்ந்த அந்த பகுதி அவங்க சமூகம் என்பதற்காக அவங்களும் வந்து களத்தில் இறங்க வெடிச்சது மிக பெரும் ஒரு போராட்டம். அதிமுக அரசு உண்மையிலேயே திணறி போச்சு. உடனடியாக அது வந்து சம்பந்தப்பட்டவர்கள்லாம் வந்து கைது செய்யப்பட்டார்கள். காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். அது போதாது, இப்பொழுது கைது செய்ய வேண்டும் அந்த காவலர்களை, சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் வரைக்குமே வந்து நடவடிக்கை எடுக்கணும்லாம் பெரிய அளவில் கோரிக்கை வச்சாங்க. நியாயமான விடயம்தான். உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லிக்கிறது, ஒருத்தர் வந்து பிடிச்சோம்னா விசாரிக்கிறது எப்படிலாம் சொல்லிட்டு பல விதிமுறைகள் வச்சிருக்குது. அந்த விதிமுறைகள் எல்லாம் மீறப்பட்டிருக்குதுன்றது தான் அன்னைக்கு நடந்தது. அதிமுக ஆட்சியில் ஜெயராஜ் பெனிக்ஸ் அவர்கள் மரணம், அதுக்கு திமுக எதிர்த்து போராடினது. ஏன் இதெல்லாம் இப்போ சொல்ல வரேன்னா, யோக்கியம் வரான் சொம்பு எடுத்து உள்ள வை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி நான்கு காவல் மரணங்கள் நடந்திருக்கிறது. ஒன்று ஒன்றுக்கும் தலைமைச் செயலகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து இதே சித்திரவதை, அடி உதை சித்திரவதை பண்ணி ஒருத்தர் மரணம், அது தற்செயலாக நடந்தது அப்படின்னு முதலமைச்சர் கோட்டையில் சொல்ல, அப்புறம் அது விஷயமாக அரசு மருத்துவமனையில் உண்மைகள் ஆய்வறிக்கை உடம்பு முழுக்க முழுக்க காயம் இருக்குது அப்படின்னு பிறகு வெளியில வர, அப்புறம் வேற வழி இல்லைன்னு முதல்வர் ஒத்துக்கிட்டு இப்படி அவமானகரமான பல சம்பவங்கள் தான் வந்து நடந்திருக்கிறது. ஆனால் அந்த சமூக போராளிகள் எங்கே போனாங்க அப்படின்னு தெரியல. இந்த போல வந்து ஒரு இருபத்தி மூணு நடந்து இருபத்தி நாலு நேற்று அதுக்கு முந்தின நாள்ல இருந்து என்ன நடந்துகிட்டு இருக்குன்றதை பார்க்குறோம். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் இருக்கக்கூடிய அந்த புகழ்பெற்ற ஒரு காளி கோயில் இந்து அறநிலையத்துறை கீழே இருக்குது. அந்த கோயிலுக்கு ஒரு பெண் பக்தர் வருகிறார், சிவகாமி. அவங்க மகளுடன் வந்து அங்கே இருக்கிற அந்த காவலர் வந்துட்டு அஜித் குமார்னு பேர், அவர்கிட்ட வந்து காரை பார்க்கிங் பண்ணணும்னா அவருக்கு தெரியாது, நான் வேற ஒருத்தர் வச்சு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கா பார்க்கிங் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த அம்மா உள்ளே போயிட்டு வெளியில் வந்தோடனே நகை இல்லை, பணமும் இல்லை, உள்ளே வச்சிருந்தா காணலை அப்படின்னு சொல்கிறாங்க. காவல் நிலையத்தில் புகார் தராங்க. இது வரைக்கும் வெளிப்படையாக நடந்த விடயம். பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, இந்த அஜித்குமாரை பிடிச்சி விசாரிக்கிறன்ற பேரில் அஜித்குமாருடைய தம்பியும் போய் வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த அஜித்குமாரை அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் கொண்டு போய் வச்சு விசாரிச்சிருக்கணும். ஒரு தோப்புல கொண்டு போய் வச்சு கொடூரமாக அடித்து சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. பிற்பாடு காவல் வாகனத்தில் வச்சுக்கிட்டே சுற்றி நின்றுருக்கிறாங்க. பிறகு திரும்ப இன்னொரு இடத்துல கொண்டு போய் வச்சு கட்டி தொங்க போட்டு மிக கொடூரமாக அடிச்சிருக்கிறாங்க. அவருடைய தம்பி சொல்றாரு, என் எதிர்க்கு அண்ணனை வந்து அடித்தாங்க, அதுக்கு பிறகு என்னையும் அடித்து சித்திரவதை செய்தாங்க, கொடூரமாக சித்திரவதை செய்தாங்க, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு. நான் எனக்கு எனக்கு நடந்த சித்திரவதைக்கு எனக்கு தெரிஞ்சது என்னவோ நான் எல்லாத்தையும் சொன்னேன். அதுபோல் அண்ணன் ஒரு வேளை எடுத்திருந்தாருன்னா அவர் சொல்லியிருந்திருப்பார் அஜித்குமார். அவர் எடுக்கலை, நான் எடுக்கலை, நான் எடுக்கலை அப்படின்னா அவ்வளவு சித்திரவதை செய்த சித்திரவதைக்கு எப்படி இருந்தாலும் ஒத்துக்கிட்டு இருப்பார் அவர். ஆனால் அப்படி இல்லை அப்படின்றது தான் உண்மை. அதனாலே அவர் அடித்து வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பேட்டியெல்லாம் வெளியில் வந்திருக்கிறது. நான்கு மணி நேரம் நடந்திருக்காங்க இறந்து. அது பிற்பாடு மிளகா தண்ணியை வந்து கொடுத்துருக்குறாங்க. பிறகு திரும்ப காவல் வாகனத்தில் வச்சு அடித்து சித்திரவதை செய்திருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. இறந்தாச்சு அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு பிறகு இன்னொரு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அங்கேயும் இறந்துட்டாங்க, முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க.
அங்கே வந்து இல்லைங்க இறந்துட்டாருன்னு மருத்துவ பிறகு ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க மதுரை. அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, காவல்துறை எது வேணாலும் செய்திடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த அரசு யாருக்கான அரசு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த அம்மா பெண் பக்தர் சிவகாமி அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அவங்களுடைய தொலைபேசி இதில் ட்ரேஸ் அவுட் பண்ணணும். இது வரைக்கும் இது யாரும் பேசாத விஷயம். ட்ரேஸ் அவுட் பண்ணணும். அவங்க யாருக்கு தொலைபேசி செய்தாங்க, தலைமைச் செயலகத்தில் முக்கியமான அந்த அதிகாரி யார், அந்த த முக்கியமான அந்த தலைமைச் செயலக அதிகாரி சம்பந்தப்பட்ட மாவட்ட எஸ்பி, சிவகங்கை மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பிக்கு வந்து தொலைபேசி அழுத்தம் கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சிறப்பு காவல் படை இதுக்குன்னு போட்டு உடனடியாக வந்து கண்டுபிடிச்சி எந்த வகையிலாவது அவரை வதை செய்து உண்மையை வர வச்சு நகையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கிறாரு. அந்த அழுத்தத்தின் பேரில் தான் சிறப்பு பிரிவு உங்களுக்கு சிறப்பு காவல் படை ஒரு ஸ்பெஷல் டீம் உடனே போட்டிருக்கிறாரு. அடுத்தவனுக்கெல்லாம் இந்த மாதிரி எவ்வளோ உயிர் போனாலும் இந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க ஸ்பெஷல் டீம். நாயா கத்தி பேயா அலைஞ்சி படாத பாடுபட்ட பிற்பாடு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு துப்பு இருக்காது, அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, ஒரு சம்பவம் நடந்திருக்குது, உடனடியாக ஸ்பெஷல் டீம் உடனே இன்வெஸ்டிகேஷன் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலை, எதுவுமே செய்யலை, கொண்டு போய் சட்டவிரோதமாக கடத்தல். இது வந்து இதுக்கு எதுக்கு யூனிஃபார்ம் போடணும்னு ஒரு கேள்வி இருக்குது. காவல்துறையினுடைய நுரையீரல் கெட்டுப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா பீரியடில் இருந்தபோது கருணாநிதி விசாரித்தார். பிறகு ஆட்சிக்கு வந்தோடனே அந்த காவல்துறை நுரையீரல் ஒன்றும் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் இப்போ நுரையீரல் அப்படின்னு ஒரு இதயமே இருக்கிறதா காவல்துறைக்கு? நான் சொல்ல வர்றது காவல்துறைன்னு யூனிஃபார்ம் போட்ட அந்த அதிகாரிகளை சொல்ல வரல, ஐயா Stalin ஐ சொல்ல வரேன். உங்களுக்கு இதயம் இருக்கிறதா இல்லை நுரையீரல் கெட்டு போனதாக இருக்கிறதா? என்ன நடக்கிறது உங்கள் ஆட்சியில்? தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு காவல் மரணங்கள், எதுக்கும் வந்து இந்த சமூக போராளிகள் எங்கன்னு தெரியல. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, எந்த விதமான குரலும் இல்லை. ஒரே ஒரு சின்ன இது மட்டும் பார்க்குறேன். கடந்த இதில் அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் ரெண்டு பேரும் இறந்த அந்த விஷயத்துக்கு வந்து எந்தெந்த சமூக போராளிகள் வந்து குரல் கொடுத்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன், தேடி எடுத்து கிடைச்சதுல. சாத்தான்குளம் சம்பவம் பயங்கரமானது. இது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதாபிமானமற்ற செயல். அவர்களுக்கான நீதி தாமதமானால் அது அநீதியாகும். சொன்னது யார் தெரியுமா? மிகப்பெரிய சமூக போராளி நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ். கேளுங்க. ரெண்டாவது, ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸுக்கு நடந்த கொடூரத்தை அறிந்து பதறி போனேன். இதில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் காவல்துறையினரையும் இந்தியாவையும் அவமானப்படுத்தும்படியாக நடந்து கொண்டுள்ளார்கள். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். எதற்காக எதற்கான எந்த காரணத்தை கொண்டும் குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடாது, அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். யாரு? நடிகை ஹன்சிகா வந்து கொடுத்துருக்காங்க. ஹன்சிகா.
இது காவல்துறை உடையில் இருந்த இரக்கமற்றவர்களால் இந்த கொடூரம் நடந்துள்ளது. சட்டத்திற்கு மேல் யாரும் இருக்கக்கூடாது. இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். நடிகை ராஷி கண்ணா. இன்னொன்று இருக்குது, சாத்தான்குளம் காவல்துறையின் நடன நடத்தையை வந்து பார்த்து மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸ் குடும்பத்திற்கு நீதி வேண்டும். இந்த சம்பவம் வைத்து நாம் முழு காவல்துறையும் குறை கூற முடியாது. ஆனால் இந்த இரண்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடிகை வரலட்சுமி சரத்குமார். இந்த சமூக சேவைகள் எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. திமுக ஆட்சியில் அவங்க படம் சம்மந்தப்பட்ட லாபியில் இருக்கிற இவங்க எல்லாருமே அன்னைக்கு வந்து சமூக போராளிகள்ன்ற பேரில் நடிகைகள் வந்து அன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு இந்த அஜித்குமார் இந்த இறந்துருக்கிறார். இவர்கள் ஒருத்தர் கூட இல்லை, எல்லாமே இருக்கிறாங்களா போயிட்டாங்களான்னு தெரியல. தமிழ்நாட்டில் உசுரோட சில ஜென்மங்கள்லாம் இருக்குது. புரட்சி ஊடகவியலாளர்கள், சமூக ஊடகவியலாளர்கள், சமூக எழுத்தாளர்கள், அப்புறம் சமூக கருத்தாளர்கள், சமூக ஆர்வலர்கள் அப்படின்னு ஒரு ஒரு டசனுக்கு மேலே தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல. இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் சண்முகம் மிக கடுமையான கண்டனத்தை கொடுத்து தெரிவிச்சிருக்கிறார். அவருக்கு நம்ம வந்து தலை வணங்கணும். உண்மையிலே கூட்டணி கட்சியில் இருந்தாலும் கூட Stalin உடைய முதுகை தேய்ச்சிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்றதுல கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் கவனமாகவே இருக்குது. சமீபமாக பார்க்கும்போது அவங்களுக்கு உண்மையிலே ஒரு சல்யூட் அடிக்கணும். அவர்களும் சேர்ந்து அந்த போராட்ட களத்தில் நீதி வேண்டி நிற்கிறார்கள் அப்படின்னு. தம் சம்பவம் வந்த உடனே naam tamilar கட்சி எப்போதும் போல உடனடியாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறது. அவர்களுடைய நேரடியாக அங்கே போய் ஆதரவு தெரிவிக்கிறதுக்கும் அந்த குடும்பத்துக்கு நீதி வேண்டி குரல் கொடுக்கறதுக்குமான ஏற்பாட்டில் அவர் Seeman இருக்கிற விஷயமும் இருக்குது. அதை தாண்டி மற்றவர்களெல்லாம் என்ன செய்துட்டு இருக்கிறாங்க, எங்கே அவங்க குரல் எங்கே அப்படின்னு இருக்கு. பெனிக்ஸ் ஜெயராஜ் அவங்க ரெண்டு பேர் மரணத்துக்கு அன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இல்லை, அது பிரதான ஊடகங்களே நடத்தின விவாதம் தொடர்ச்சியான செய்தி அதுபோல இப்பொழுது வந்து கொண்டு இருக்கிறதா? பிரதான எதிர்கட்சி தலைவர் டெல்லி தேசிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒன்பது கேள்விகளை வந்து அடுக்கி வச்சிருக்கிறார். விவாதம் எதுவுமே வரல. அவர் வந்து சமூக பிரஸ் மீட்ல சொல்றாரு, நீ எதுக்கு சட்டவிரோதமாக கைது பண்ணியிருக்கீங்க, கைது பண்ண உடனே காவல் நிலையத்தில் கும்பிடத்துல நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தலை, குறிப்பிட்ட கால இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீங்கள் நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தணும், அது நேர் நிறுத்தலை, சட்டவிரோதமாக கடத்தல் மாதிரி செய்திருக்கீங்க, அவர் கொண்டு போய் அடித்து சித்திரவதை செய்திருக்கீங்க, வாகனத்தில் வச்சுக்கிட்டே திரும்ப சுற்றிக்கிட்டு இருந்திருக்கீங்க, திரும்ப வந்து அடித்து சித்திரவதை செய்து மிளகா தண்ணியை கொடுத்துருக்கீங்க, மயங்கி விழுந்திருக்கிறாரா உயிர் போயிச்சான்னு தெரியல, அதுக்கு பிற்பாடு கொடுமையாக அவரை வந்து திரும்ப ஒரு தோட்டத்தை கொண்டு வச்சு அடித்து சித்திரவதை செய்திருக்கிறீங்க, உயிர் இல்லை அப்படின்றது உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. அதனால நீங்கள் வாகனத்தில் வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருந்ததா சொல்கிறார் அவர் நயினார் நாகேந்திரன். வாகனத்தில் வச்சு சுற்றிக்கிட்டு இருந்திருக்கீங்க, நான்கு மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் கொண்டு போயிருக்க, ஒருவேளை முன்கூட்டியே கொண்டு போயிருந்தால் காப்பாற்றிருக்கலாமான்னு. இவ்வளவும் நடந்திருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் இதுக்கு என்ன செய்ய வர? எனக்கு வந்து இதில் என்ன தோணுதுன்னாக்கா, அந்த தலைமைச் செயலக அலுவலகத்திலிருந்து மாவட்ட கண்காணி கண்காணிப்பாளருக்கு தொலைபேசி அழுத்தம் கொடுத்தது யார்? அவரும் இதில் கைது செய்யப்படணும். மாவட்ட கண்காணிப்பாளரும் இதுக்கு பொறுப்பேற்று கைது செய்யப்பட வேணும். அவரும் சஸ்பெண்ட் பண்ணணும். இதில் சம்பந்தப்பட்ட பெண்மணியை கைது செய்து இதுக்குள்ளே கொண்டுட்டு வரணும்.
அவங்க வந்து நகை காணாமல் போச்சுன்றதுக்கு எப்போ எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்கீங்க, எப்போ எஃப்ஐஆர் போட்டு ரசீது கொடுத்த நேரம் என்ன, இப்படி பல கேள்விகள். அதுக்கும் அவங்க உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. அவங்களையும் இதுக்குள்ளே கொண்டுட்டு வரணும் வழக்கில். வெறும் காவலர்கள் ஆறு பேர் மட்டும் அது என்ன வழக்கமாக பண்ணுறது? ஐயக்கத்தனம் முழுக்க நீங்கள் மேலே பண்ணுவீங்க. அப்பாவி காவலர்கள் மட்டும் சஸ்பெண்ட் ஆகி வீட்டுக்கு போயிட்டு இருக்கணும், அவங்க குடும்பம் கொட்டி மட்டும் வறுமையில் இருந்துட்டு இருக்கணும், வேலை இல்லாமல் சம்பளம் இல்லாமல் இருந்துக்கிட்டு, இது என்ன கதை எனக்கு ஒன்றுமே புரியல. மேலிடத்துலேருந்து அழுத்தம் நீங்கள் கொடுக்குறீங்க, உங்கள் அழுத்தம் தாங்காமல் எஸ்பி அழுத்தம் கொடுக்குறாரு. எஸ்பி வந்து சொன்னோடனே ஐயா சொல்லிட்டாருன்னா ஆறு காவலர்கள் ஸ்பெஷல் டீம் போட்டு அடிச்சு பண்ணுறாங்க. இவர்கள் மட்டுமே தான் போயிருக்கு. சம்மந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் எங்கே, மாவட்ட கண்காணிப்பாளர் எங்கே, டிஎஸ்பி எங்கே, எஸ்பி எங்கே, அந்த த தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி யார்? இத்தனை பேர் இதுக்குள்ளே வந்தால்தான் இதில் ஒரு நீதி கிடைச்சதாக இருக்கும். அதை தான் நம்ம சொல்ல வரோம். பத்தோட பதினொன்னா இதில் வந்து போகக்கூடாது. கடந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜெயராஜ் பெனிக்ஸினுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நிறைய நடிகர்கள்லாம் வந்து கருத்து கொடுத்துருந்தாங்க. எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. இவங்க எல்லாருமே உசுறு இருக்குதா இல்லையா, இல்லை வேற கோமால இருக்காங்களா, எங்கே ஒருத்தர் கூட இல்லை. நிறைய நடிகர்கள் பட்டியல் போட்டால் அதெல்லாம் அசிங்கமாயிடும். தேவையில்லாமல் வந்துட்டு அத்தனை பேரும் வந்துட்டு ஏதோ உலகமே அழிஞ்சு போன மாதிரி, அது மனித உரிமை மீறல், ஒரு சட்டவிரோத காவல் மரணம், அதை வந்து கண்டிக்கக்கூடியது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அத்தனை பேரும் அன்றைக்கி வந்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாம் எங்கே போனீங்கன்னு ஒரு கேள்வி. இதுதான் நம்ம கேட்க வரோம். கம்யூனிஸ்ட் உடம்புல மட்டும்தான் ரத்தம் ஓடுதா? naam tamilar கட்சி உடம்புல மட்டும்தான் ரத்தம் ஓடுதா? உங்களுக்கெல்லாம் ரத்தமே ஓடலையா? அது நடக்கிறது அநீதின்னு தெரியலையா? எங்கே போனீங்க நடிகர்கள்லாம்? பேரை சொன்னால் அசிங்கமாக இருக்கும் உங்களுக்கு. ஏதோ பெரிய பிடுங்கி போட்டு கீழ்ச்சி போடுற புரட்சியாளர்களே வந்து அன்னைக்கு கருத்து கொடுங்க. இருபத்தி நாலு காவல் மரணம் நடந்திருக்கு, ஒருத்தருக்கு ஒரு ஒரு வார்த்தை கூட திறக்கவே இல்லை. நீங்களாம் மனுஷ ஜென்மத்தில் இருக்கீங்களா, வேற எதெல்லாம் இருக்கீங்களா? எந்த காலகட்டத்திலையும் இப்போ எப்படி ஆட்சி மாற்றம் வரும், நீங்கள்லாம் எப்படி வெளியில் வருவீங்க? அன்னைக்கு எதை கழட்டி உங்களை அடிப்பாங்கன்னு தெரியாது மக்கள். நாக்கு பிடுங்கிக்கிற மாதிரி கேட்பீங்க, நான் அஞ்சு வருஷம் எங்கடா போனீங்க, செத்துட்டீங்களா, உசுரோட இருந்தீங்களா, இல்லை எதனா கோமாவில் இருந்தீங்களா, இன்னும் எதனா போதை மருந்து இருந்தால் தான் விற்கித நிறைய, அதை வந்து சாப்பிட்டுட்டு படுத்துக்கிட்டு இருந்தீங்களா? ஒன்றுத்துக்கும் கருத்தை சொல்லாமல் கந்தசாமிகளாக இருந்துவிட்டு இப்போ வந்து புரட்சி குரல் சமூக ஆர்வலர்கள் வரீங்களே எப்படி அப்படின்ற கேள்வி அன்னைக்கு கேட்பாங்க. இந்த ஊடகம் விவாதம் நடத்தின தொடர்ச்சியாக அன்னைக்கு வந்து இந்த ஜெயராஜ் பெனிக்ஸினுடைய அந்த விஷயத்தை வந்து எப்படி போட்டு பெரிய பிரச்சனையை ஊடகம் வெடிக்க வச்சுட்டு இருந்ததோ இப்போ இல்லை, எதுவுமே செய்யலை. ஒரு செய்தி பத்தோட பதினொன்னா போயிடுச்சு, ஒரு பெரும் விவாதம் தொடர்ச்சியாக அதை பற்றி இல்லை. அங்கே தலைவர்கள் போகிறாங்க, நேரடியாக வராங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் இங்கே அந்த பழைய விஷயத்துக்கு அதிமுக பேரில் நடந்த அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்துக்கு லைவ் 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 விவாதம் விவாதம் கருத்து கந்தசாமிகள்லாம் தேடி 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 போய் பேட்டி எடுத்து வந்து போட்டு இவ்வளவும் பண்ண நீங்கள் இப்போ ஏன் இவ்வளவு கள்ள மௌனம்? இதுதான் நான் கேட்க வரேன். ஊடகத்துக்கும் பொறுப்பு இருக்கிறது, முதலமைச்சர் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்குது. நுரையீரல் கெட்டு போயிருக்கிறதா முதலமைச்சருக்கு? இதயம் அற்றவராக இருக்கிறாரா? இதுக்கு பொறுப்பான ஒரு பதில், சரியான ஒரு விசாரணைன்னா கம்யூனிஸ்டுகள் கேட்டிருக்குது. அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை மிகப்பெரிய தொகையை இழப்பீடாக கொடுக்கணும். நீங்கள் நீங்கள் பெனிக்ஸ் ஜெயராஜுக்கு கேட்டீங்கல்ல, அதே காரணம் இன்னைக்கு பொருந்துது. அதிமுக உண்மையிலேயே அதில் சரியில்லை, சொதப்பல், மகா சொதப்பல். இந்நேரம் அங்கே போய் கேம்ப் அடிச்சிருக்கணும் எடப்பாடி.
கேம்ப் அடிச்சிருக்கணும். உங்க உங்களுக்கு அடித்தாங்கல்ல ஆப்பு அன்னைக்கு ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்தில் வச்சாங்க நினைக்கிறீங்க, அதை திரும்ப அதற்காக வேண்டியாவது நீங்கள் செய்யணும் இல்லை. அங்கே போய் கேம்ப் அடிச்சிருக்கணும், ஊடகத்தை எல்லாம் அங்கே திசை திருப்பி இருக்கணும். ஒன்றும் வேகம் இல்லை, என்னன்னு தெரியல, அரசியல் தெரியலையா, இல்லை நீங்கள் வந்து அதிமுகவுக்கு நீங்கள் வந்து சுமூகமாக முதுகு அப்படி தட்டி கொடுத்த மாதிரி இருக்கிறீங்களா? இது ஒரு மக்கள் பிரச்சனை எந்த அளவுக்கு நீங்கள் கையில் எடுத்து போராடி இருக்கணும் அப்படின்னு தெரியல. அதிமுகவுக்குன்னு இருக்கக்கூடிய நிறைய ஐடிவிங்கன்னு இருக்குதுன்றாங்க, எல்லா எல்லா தோழர்களும் எங்கே போனாங்கன்னு தெரியல. இது இந்நேரம் பெரிய அளவில் நிற்கணும். இதுக்கு பதில் சொல்லிட்டு தான் முதல்வர் அடுத்துட்டு போகணும். இது ஏதோ பத்தோட பதினொன்று நடந்தெல்லாம் எடுக்கவே முடியாது. இதோட இருபத்தி நாலு சம்பவம் நடந்திருக்குது. ஒன்று ஒன்றுக்கு நீங்கள் தான் சொல்லிட்டீங்க. ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுறாங்க, அதுக்கு சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்கிற விஷயத்துக்கு நீங்கள் மறுப்பு சொல்கிறீங்க. சிபிஐ விசாரணைக்கு போகிறப்ப சிபிஐ விசாரணை கூடாதுன்னு பல லட்சம் கொடுத்து வக்கீல வைக்கிற அரசு நீங்கள். நீங்கள் பெண் உரிமையை பற்றியும் சமூக நீதியை பற்றியும் மற்ற மண்ணாங்கட்டியை பற்றி நீங்கள் பேசிட்டு உங்களை யாரும் கேட்க ஆள் இல்லை, உங்களை கேட்கறதுக்கு கூடாது. இருக்கிற பிரபலமான பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மிக பெரும் ஒரு மதிக்கக்கூடிய ஒரு ஆசை, நான் ரொம்ப ஜாம்பவானாக மதிக்கிறேன். எங்களுக்கெல்லாம் குருவும் கூட உட்காந்து ஒரு ப ஒரு விவாதம் அந்த அந்த திமுக தளத்துக்கே போயிட்டு இறங்கி பேசுகிறார் Stalin. அது எமர்ஜென்சி பீரியடு அறிவித்த உடனே அடுத்த நாளே கைது செய்யப்பட்டார். வரலாறு அப்படி இல்லை, சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மிக பெரும் ஜாம்பவான்களாம் இன்னைக்கு திமுகவுக்குன்னு பேசுறதுக்கு போயிட்டாங்க. எப்படி போயிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்காக அவர்களெல்லாம் யோக்கியமற்றவர்கள், நான் ரொம்ப ரொம்ப யோக்கியம் அப்படின்லாம் சத்தியமாக சொல்லவே இல்லை. மனசாட்சிக்காக கொஞ்சம் பேசுங்க, மனசாட்சிக்காக கொஞ்சம் பேசுங்க. எவ்வளவு அத்துமீறல் நடந்திருக்கு. பத்திரிகையாளர்கள் வலுக்கட்டாயமாக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு எல்லாமே சவுக்கு சங்கர் மேலே எனக்கு வேற விஸ் விமர்சனம்லாம் இருக்குது. கைது செய்த முறையும் விசாரித்த முறையும் அயோக்கியத்தானு திரும்பவும் சொல்லிட்டு இருக்கிறேன். எவ்வளவு அத்துமீறி நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு கருத்து கூட வெளியில் வரல, விவாதம் வரல. இருபத்தி நாலு காவல் மரணம் நடந்திருக்கிறது. இந்த நடிகைகளுக்கும் சமூக விஷயத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இதுங்கெல்லாம் என்னைக்காவது பேசியிருக்குதுங்களா? இந்த நடிகைகள் முகம்லாம் யாருக்கா தெரியுமா? இந்த நடிகைகள்லாம் அன்னைக்கு குரல் கொடுக்க வச்சது யாரு? அப்ப திமுக எந்த அளவுக்கு கிரவுண்ட்ல இறங்கி வேலை செய்து ஒரு அரசுக்கு எதிராக மிக பெரும் ஒரு கலவர சூழலை ஏற்படுத்தணும் என்பதற்காக திமுக அன்னைக்கு திட்டமிட்டு இப்படிப்பட்ட சமூக சேவகர்கள், ஆர்வலர்கள், இப்படியானவர்கள் நிறைய பேரை கருத்து சொல்றதுக்காக அழைச்சிக்கிட்டு வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்ட டிவில எல்லாம் கருத்து சொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணாங்கல்ல. முகநூலில் அவங்க வலைத வலைத்தளத்தில் போட்டாங்க. அதை எடுத்து அவங்க பெரிய அளவில் சமூக அவங்க பிரதான சேனலில் வந்து போடுற அளவுக்கு நடந்திருக்குது அன்னைக்கு. இன்னைக்கு ஏன் நடக்கலை? எல்லாம் எங்கே போயிட்டாங்க? அதை தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்குறோம். இது நல்லது இல்லை. அணைய போகிற விளக்கு ரொம்ப ஜோதி, ரொம்ப ஜோதி விட்டு எரிஞ்சி அணையன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே அத்துமீறி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு இது போயிட்டு இருக்கிறது. கொடுத்த வாக்குறுதிகளில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. மக்கள் மத்தியில் கருத்து கணிப்பு போகிறவங்கன்னா கூட எல்லா விதத்துலேயும் மக்கள் உங்களை எதிர்க்கிறதா தான் அதிகபட்சமாக வந்திருக்கிறது. ஆனாலும் அவரை தான் வெற்றி பெறுவார், அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏதோ கொடுத்து சொல்ல வச்சுக்கிறதா தெரியுது.
வெளிப்படையாக மக்கள்கிட்ட போய் கருத்து கேளுங்க. கருத்து கேட்குறப்ப உங்களுக்கு என்ன நிலை இருக்குதுன்றதை பாருங்கள். இறுதி கட்டத்தை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. இது ஒரு அத்துமீறிய அராஜக செயல். உண்மையிலே இதை வந்து காவலர்களை வந்து ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணது எனக்கு ஏற்புடையதா அல்ல. திரும்ப சொல்கிறேன், காவலர்கள் யூனிஃபார்மில் இருக்கக்கூடிய மேலே அதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் செய்வாங்க. நான் அந்த பக்கம் காவலர்கள் பக்கம் நியாயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்க அடிச்சிருக்கலாம், உதைச்சிருக்கலாம், சித்திரவதை பண்ணியிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அவங்க விட்டுருங்க. நீங்கள் நேராக டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் பிடிங்க, டிஎஸ்பியை பிடிங்க, அந்த எஸ்பியை பிடிங்க, அந்த தலைமைச் செயலாளர், இந்த நாலு பேரை நேராக சஸ்பெண்ட் பண்ணி கைது செய்து இந்த இதில் உங்கள் கொலை குற்றத்தில் இவர்களெல்லாம் ஒரு அக்யூஸ்டாக நீங்கள் சேர்க்கணும். ஒரு முறை நீங்கள் செய்துருங்க நேர்மையாக. அது என்ன காவலர்களை மட்டுமே பலியிடுறது, கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் சத்தம் இல்லாமல் உள்ளே கொண்டு வர்றது, அது வேற விஷயம். இருந்தாலும் அந்த காவலர்களுடைய குடும்பம், அவங்களுக்கும் உள்ள உறவுகள், சகோதர சகோதரிகள் எல்லாமே இருப்பாங்கல்ல. நீங்கள் சொன்னதை தான் செய்தாங்க, அடித்தாங்க, சித்திரவதை செய்தாங்க. கொடும் சித்திரவதை இந்த அஜித்துக்கு நடந்தது, கொடும் சித்திரவதை நடந்திருக்கு. மிளகா தண்ணியை குடிக்க வச்சிருக்கிறாங்க. போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் ஒன்று முழுசும் வரும்போது என்ன நடந்தது தெரியும். இவ்வளவு நடந்திருக்கிறது, ஒருத்தரும் காணும். இப்போ கனிமொழி எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல, இருக்கிறாங்களா இல்லையா, வேற எங்கேயாவது விஷயத்தில் இருக்கிறாங்களா தெரியல. நேராக அவங்க உதயநிதி வந்து வாகனத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்கு போயிருக்கணும், சிவகங்கைக்கு அங்கே நேராக போயிட்டு அந்த அந்த ஊரில் சம்மந்தப்பட்ட இடத்துல மற்ற புறம் அந்த காளி கோயில் பக்கத்தில் நின்றுட்டு நீதி கேட்டிருக்கணும் உதயநிதி. அந்த கட்சி சேனல் எல்லாம் உதயநிதி அங்கே நின்று நீதி கேட்கறத பற்றி பேசியிருந்திருக்கணும். திமுகவுடைய இத்தனை அமைச்சர்கள் அங்கே இருக்கிறாங்க. குறிப்பாக அது இந்து அறநிலைத்துறை கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம்ன்றதால சேகர் பாபு நேராக அங்கே போயிட்டு இதுக்கு வந்து நீ நடந்து தவறு நடந்திருக்கு, நீதி வேணும்னு அவர் கேட்டிருக்கணும். எதிர்கட்சியாக இருந்தால் தான் இவங்கெல்லாம் போவாங்க, ஆளுங்கட்சி ஆச்சுன்னா கமுக்கமாக இருந்தவங்க. மக்கள் இதெல்லாம் புரிஞ்சிக்கணும். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் நமக்கு வேணுமா? அது அதிமுக வந்தாலும் சரி, அன்னைக்கு இப்படிலாம் பண்ணது அதிமுக, அதனால தான் வேணாம்னு தூக்கி எறிஞ்சோம் மக்கள். நம்ம அதை சுத்தம்னு சொல்ல வரல. அதிமுக இப்படியான நிறைய தவறுகளை செய்துக்கிட்டு இருந்தது. திமுக வலுவான பிரச்சார கூடாரத்தை வச்சுக்கிட்டு இருந்தது. அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து பெரிய அளவு பிரபகண்டா பண்ணி Stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஒரு பெரிய இதை நம்ப வச்சு உங்களை தோக்கடிச்சாங்க. உங்களுக்கு மக்கள் தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் அந்த அதுக்கு நீங்கள் இன்னைக்கு என்ன செய்கிறீங்க எதிர்கட்சின்ற பேரில்? திருப்பி நேரம் போராட்ட களத்தில் நீங்கள் இருந்து அன்னைக்கு நீங்கள் செய்ததுக்கான அந்த நியாயம் வேணும்னு நீங்கள் கேட்டிருக்கணும்ல Stalin உக்கு எதிராக. அது போல் இன்னைக்கு மாறி போயிருக்கிற களம், இவர்களெல்லாம் களத்துக்கு போகலை, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக காவல் மரணம் இருபத்தி நாலை தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது காவல் மரணம் இந்த நான்கு ஐந்து ஆண்டு காலம், இன்னும் நான் ஐந்து முடியல, நான்கு ஆண்டு காலம் முடிஞ்சிருக்குது. இதுக்குள்ளே இருபத்தி ஐந்து காவல் மரணம் மட்டுமே நடந்திருக்கிறது. இதில் வந்து காவல்துறையினுடைய இதயம், அதாவது முதலமைச்சருடைய Stalin உடைய இதயம் நன்றாக இருக்கிறதா, அவருடைய நுரையீரல் நன்றாக இருக்கிறதா? ஏன்னா காவல்துறை என்பது இந்த தமிழ்நாடு என்ற அந்த மனித உடலுக்கு நுரையீரல் போன்றது, அது கெட்டு போச்சு அப்படின்னு அன்னைக்கு சொன்னார் கலைஞர் அவர்கள்.
இன்னைக்கு அது இருக்குதான்றது ஒரு கேள்வி இருக்கிறது. ஐயா Stalin தான் பதில் சொல்லணும். எத்தனையோ நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, தலை வணங்கக்கூடிய அதிகாரிகள்லாம் காக்கி சட்டை யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள்லாம் உதாசீனப்படுத்தி எங்கெங்கேயோ போட்டு உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்களை மட்டும் தூக்கி அதிகாரத்தில் உட்கார வச்சுக்கிட்டு இப்படி பச்சை படுகொலைகளை செய்ய சொல்லி கொண்டிருப்பதற்கு என்ன நியாயம்? கம்யூனிஸ்ட் கட்சி கேள்வி கேட்கிறது, naam tamilar கட்சி கேள்வி கேட்கிறது, அதிமுக கேள்வி கேட்கிறது, பாரதிய ஜனதா கட்சி கேள்வி கேட்கிறது. காதுகளை சீடா செவிடாக்கி கொண்டு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தால் வருகிற தேர்தல் உங்களுக்கு சரியான ஒரு பாடத்தை சொல்லும் என்பதுதான். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த காவலர்களை எடுத்த நடவடிக்கை மாதிரி சம்பந்தப்பட்ட காவல் அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அந்த தலைமைச் செயலகத்துடைய உச்ச அதிகாரி, உயர் அதிகாரி யார் அப்படின்னு தெரிஞ்சு அவங்க மேலேயும் இந்த வழக்கு உள்ளே கொண்டு வரும்போது தான் இதற்கு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.